மார்க்கெட்டுக்குள்ளே போனாங்கன்னா, சென்னை மாதிரி சிட்டிலெல்லாம் மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு வந்தாலே போதும், அங்கே இருக்க onion peel, garlic peel, cabbage leaf, அந்த உங்களுக்கு அந்த பனானா பிரான்ச்சஸ்ஸு, இந்த மாதிரி நிறைய இருக்குது.
ம். எடுத்துக்கலாம். okay. ம் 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 ம்.
ஒன்றும் இல்லைங்க, வெண்டைக்காய் உங்களுக்கு வந்து முத்தின வெண்டைக்காயில் மார்க்கெட்டில் போகாதும்பாங்க.
ஆமாங்க, தூக்கி வீசியிருப்பாங்க.
அதெல்லாம் வீசிடுவாங்க.
ஆமாங்க.
சொல்லப்போனால் அதெல்லாம் ரேட் போட்டு எடுத்து நம்ம ப்ராடக்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அரிசி தவிடு, உமிங்க, வைக்கோல், கோதுமை தவிடு, கோதுமை புல்லுங்க, நிலக்கடலை தொல்லி, டேமரின் சீடு, இதுலேயே எல்லாமே பண்ணுறோங்கிறது.
ம். ஓகே. ம் ம் ம். ஓகே. ஓ, இதுலேயே வந்துடுது என்ன மேனுஃபேக்சர், எதில் மேனுஃபேக்சர் பண்ணுறோன்றது. Okay.
இதில் கொடுத்துருக்கிற சொல்லப்போனால் 50% தான்.
Coffee waste, cotton waste, onion peel, bamboo powder, sugar cane waste,
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி தவிடுல பண்ணியிருக்குங்க.
அரிசி தவிடு.
ஆமாங்க, நேச்சுரல் அரிசி தவிடு ப்ளஸ் எடிபிள் பைண்டர், கெமிக்கல் 1% கூட கிடையாது.
ஓகே.
இது நிலக்கடலை தொல்லி இருக்குது பார்த்தீங்களா, அதில் பண்ணியிருக்கு.
ம். ஆமாங்க. ஓகே.
ஓகேங்களா. இது வந்து வாழை இலைங்க.
வாழை இலையில.
ஆமாங்க, வாழை இலையில பண்ணியிருக்கு.
ஓ. ம் ம்.
இது வந்து பாருங்க கரும்பு சக்கை, கரும்பு சக்கையில் பண்ணியிருக்கு.
கரும்பு சக்கையில் பண்ணது. ஓ, தெரியுது பாருங்க. ஆ ஆ ஆ.
ஆமாங்க, இதெல்லாம் பார்த்தாலே ஜஸ்ட்டு ஒன்று ஸ்மெல் பண்ணி பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். இல்லை ஒரு 4 தடவை டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கனாலே அதோட இது தெரிஞ்சிடும் உங்களுக்கு என்ன மெட்டீரியலில் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு.
ம் ம் ம். ஓகே. ஓகே.
ஓகேங்க, வைக்கோலில் பண்ணியிருக்கு.
வைக்கோல்ல.
ஆமாங்க, அது பார்த்தீங்கனாலே நீங்கள் ஈஸியாக ஜட்ஜ் பண்ண முடியும்.
ம். Right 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 right. கரெக்டு கரெக்டுங்க.
இது வந்து துளசியில் பண்ணியிருக்குங்க, துளசி லீஃப்.
துளசி.
ஆமாங்க,
ஓகே.
துளசி லீஃபில் பண்ணியிருக்கு.
ஸ்மெல்லும் அந்த அளவுக்கு இருக்கும்.
ஸ்மெல்லும் அந்தளவுக்கு இருக்கும்.
ம் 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 ம்.
ஆமாங்க, இந்த 100% இதனால் சப்போஸ் ஏதாவது ஹெல்த் இஷ்யூ ஆகுமா அப்படிங்கிற மாதிரி டவுட்டே கிடையாது.
கரெக்ட். ஓகே.
எல்லாமே நேச்சுராக வந்து பண்ணியிருக்கோம். லாஸ் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம்.
ஸ்ட்ராஸ் இது எதில் பண்ணதுங்க சார்?
ஆமாங்க, இது வந்து வைக்கோலில் பண்ணியிருக்கு.
வைக்கோலில் பண்ண ஸ்ட்ரா.
ஆமாங்க, டாய்ஸஸும் இப்போ லான்ச் பண்ண போகிறோம்.
ஆ.
இது வந்து யானை ஸ்டாட்டு, இது வந்து சிலைங்க. இது வந்து கரும்பு சக்கையில் பண்ணியிருக்கு.
கரும்பு சக்கையில் பண்ணது.
பார்சல் பாக்ஸஸ் எல்லாம் இருக்குது.
Parcel boxes.
ஆமாங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா காளான் பேல், சோயா பேக் பண்ணுற இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஷாப்லேயெல்லாம் அலுமினியம் ஃபாயில் தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே. ஆமாங்க.
நம்ம அது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளாரே அது பிதுங்கிரும் உங்களுக்கு.
ம் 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 ம்.
இது அப்படி இல்லை, ஃபுல்லாக ஏர் டைட்டாக இருக்கும் உங்களுக்கு.
விழுகாது. ஓகே.
ஆமாங்க, விழுகாது உங்களுக்கு. ஃபுல்லாக உங்களுக்கு லாக் ஏர் டைட்டாக இருக்கும். பேப்பர் பிளேட்டு பிளாஸ்டிக் ஆல்டர்னேட்டிவாக இப்போ பாக்குத்தட்டு நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
அந்த அளவுக்கு பீப்புளுக்கு போய் சேர மாட்டேங்குது. ஏன்னா ரா மெட்டீரியல் அந்தளவுக்கு கிடைக்கிறது இல்லை.
ம் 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 ம். கரெக்டுங்க.
நம்ம இது வந்து மல்டி ரா மெட்டீரியல்.
ஓகே. எதில் வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம்.
ஓகேங்களா, எதில் வேணால் பண்ணலாம். நான் டாக்ஸிக், விஷத்தன்மை இல்லாத விவசாய பொருள் எதில் வேணாலும் நீங்கள் ப்ராடக்ட் பண்ணலாம்.
Hi friends, welcome to Yummy Vlogs. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, அதாவது பொதுவாக எல்லோரும் என்ன யோசிப்போம், ஒரு தொழில் பண்ணும்போது நம்ம வந்து யூனிக்காக இருக்கணும், அந்த ப்ராடக்டை வந்து நிறைய பேர் விரும்பி வாங்கணும், அது இல்லாமல் ஒரு மற்றவங்களுக்கு அது வந்து பாதிப்படையக்கூடாதுன்னு சொல்லி நிறைய யோசிப்போம் இல்லையா? இன்றைக்கான வீடியோ ஒரு சூப்பர்பான வீடியோ. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இந்த ப்ராடக்ட்னால எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அது வந்து யூனிக்கான ப்ராடக்ட், இயற்கை ரீதியாக கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறாங்க, இந்த அளவுக்கு ப்ராடக்ட் இருக்கே, என்னென்ன ப்ராடக்ட் மூலிமா பண்ணலாம், அதாவது ஒரு வேஸ்ட்டை வச்சு இவ்வளோ தூரம் உருவாக்க முடியுமான்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்களே யோசிப்பீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம வந்துருக்கிறது ஒரு மேனுஃபேக்சரிங் தான் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம business இது எப்படி நம்ம சக்ஸஸாக கொண்டு போகலாம், என்ன பண்ணலாம் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கங்க. நல்லா இருக்கேங்க.
சூப்பர் சார். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன ப்ராடக்ட்டு என்ன மாதிரி பண்ணிருக்கோன்றதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துலாங்களா?
சரிங்க. கண்டிப்பாங்க.
ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ரா மெட்டீரியல்ஸ் இருக்கும்.
ஆமாங்க.
பட் நம்மளுடைய ரா மெட்டீரியல்ஸ் என்ன சார் ப்ராடக்ட்டுக்கு?
இப்போ நீங்கள் ஒரு ஆர்டினரி ஷாப்புக்கு போய் பேப்பர் கப்புக்கு ஆல்டர்னேட்டிவாக ஒரு 4 ப்ராடக்ட் சொல்ல சொன்னால் அவங்களுக்கு 1 or 2 பீசஸ்க்கு மேலே சொல்ல தெரியாது.
கரெக்டு.
ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று அந்த களிமண் கப்பை சொல்லுவாங்க, ஓகேங்களா.
ம் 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 ம்
அதை விட்டா சுகர் கேன் பகாஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
சொல்லப்போனால் சுகர் கேன் பகாஸ் பார்த்தீங்கன்னா எதில் தயாரிச்சதுன்னு அவங்களால ஜட்ஜ் பண்ணவே முடியாது. அது மேனுஃபேக்சர் டீம் வந்து காமிச்சு அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தா தான் அவங்களுக்கு தெரியும்.
ஓகே ஓகே,
ஆனால் நம்ம ப்ராடக்ட் அந்த மாதிரி கிடையாதுங்க, ஓகேங்களா.
கரெக்ட் கரெக்டுங்க. ம். நம்ம ப்ராடக்டில் எது எதில் செஞ்சதுங்க சார்?
பாருங்கள் பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி தவிடுல பண்ணியிருக்குங்க.
அரிசி தவிடு.
ஆமாங்க, நேச்சர் அரிசி தவிடு ப்ளஸ் எடிபிள் பைண்டர், கெமிக்கல் 1% கூட கிடையாது இதில்.
ஓகே. ம் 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 ம்.
100% ஆர்கானிக்குங்க.
ஓகே.
இது வந்து நிலக்கடலை தொல்லி இருக்குது பார்த்தீங்களா, அதில் பண்ணியிருக்கு, ஓகேங்களா.
ஆமாங்க. ஓகே.
இது வந்து வாழை இலைங்க.
வாழை இலையில.
ஆமாங்க, வாழை இலையில பண்ணியிருக்கு.
ஓ. ம் ம்.
இது வந்து பாருங்க கரும்பு சக்கை, கரும்பு சக்கையில் பண்ணியிருக்கு.
கரும்பு சக்கையில் பண்ணது. ஓ, தெரியுது பாருங்க. ஆ ஆ ஆ.
ஆமாங்க, இதெல்லாம் பார்த்தாலே ஜஸ்ட்டு ஒன்று ஸ்மெல் பண்ணி பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். இல்லை ஒரு 4 தடவை டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கனாலே அதோட இது தெரிஞ்சிடும் உங்களுக்கு என்ன மெட்டீரியலில் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா.
ம் ம் ம். ஓகே ஓகே.
இதுவும் வாழை இலை தான் உங்களுக்கு. இது வந்து பாருங்கள் உங்களுக்கு வைக்கோலில் பண்ணியிருக்கு.
ம். வைக்கோல்ல.
ஆமாங்க, அது பார்த்தீங்கனாலே நீங்கள் ஈஸியாக ஜட்ஜ் பண்ண முடியும்.
ம். Right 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 right. கரெக்டு கரெக்டுங்க.
இது வந்து துளசியில் பண்ணியிருக்குங்க, துளசி லீஃப்.
துளசி.
ஆமாங்க,
ஓகே.
துளசி லீஃபில் பண்ணியிருக்கு.
ஸ்மெல்லும் அந்த அளவுக்கு இருக்கும்.
ஸ்மெல்லும் அந்தளவுக்கு இருக்கும்.
ம் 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 ம்.
ஆமாங்க, 100% இதனால் சப்போஸ் ஏதாவது ஹெல்த் இஷ்யூ ஆகுமா அப்படிங்கிற மாதிரி டவுட்டே கிடையாது.
கரெக்ட். ஓகே,
எல்லாமே நேச்சராக வந்து பண்ணியிருக்கோம். நம்ம எல்லாமே ஒரு ப்ராஜெக்ட்டுமே நேச்சராக பண்ணியிருக்கு.
சூப்பர். இது மட்டும் இல்லை, நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க, நிறைய ப்ராடக்ட்ஸ் இது பாருங்கள். ஜூஸ் ஸ்ட்ராஸ் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம்.
ஸ்ட்ராஸ் இது எதில் பண்ணதுங்க சார்?
ஆமாங்க, இது வந்து வைக்கோலில் பண்ணியிருக்கு.
வைக்கோலில் பண்ண ஸ்ட்ரா.
ஆமாங்க,
ஓகே, ரைட்டுங்க.
இது பாருங்கள் பேபி டாய்ஸஸும் இப்போ லான்ச் பண்ண போகிறோம்.
ஆ,
இது வந்து யானை ஸ்டாட்டு, இது வந்து சிலைங்க. இது வந்து கரும்பு சக்கையில் பண்ணியிருக்கு.
கரும்பு சக்கையில் பண்ணது.
ஆமாங்க, நல்லா இருக்குது.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. Parcel boxes.
ஆமாங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா காளான் பேல் சோயா பேக் பண்ணுற இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஷாப்லேயெல்லாம் அலுமினியம் ஃபாயில் தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே. ஆமாங்க.
நம்ம அது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளாரே அது பிதுங்கிடும் உங்களுக்கு.
ம் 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 ம்.
இது அப்படி இல்லை, ஃபுல்லாக ஏர் டைட்டாக இருக்கும் உங்களுக்கு.
விழுகாது. ஓகே.
ஆமாங்க, விழுகாது உங்களுக்கு. ஃபுல்லாக உங்களுக்கு லாக் ஏர் டைட்டாக இருக்கும்.
ம் ம் ம்.
ஸ்டோரேஜும் பார்த்திங்கன்னா மோர் தென் 1 ஹவர்னாலும் வந்து ப்ராடக்ட் எதுவுமே ஆகாது உங்களுக்கு.
ஓகே ஓகே. சூடு, அந்த சூடு அப்படியே இருக்கும்.
சூடும் அப்படியே இருக்கும் உங்களுக்கு.
Okay okay. Right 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 right.
ஆமாங்க, அந்த ப்ராசஸில் பண்ணியிருக்கு.
ம்
பிளேட்டும் பாருங்கள், பேப்பர் பிளேட்டு பிளாஸ்டிக் ஆல்டர்னேட்டிவாக இப்போ பாக்குத்தட்டு நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
அந்த அளவுக்கு பீப்புளுக்கு போய் சேர மாட்டேங்குது. ஏன்னா ரா மெட்டீரியல் அந்தளவுக்கு கிடைக்கிறது இல்லை.
ம் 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 ம். கரெக்டுங்க.
நம்ம இது வந்து மல்டி ரா மெட்டீரியல், ஓகேங்களா.
ஓகே, எதில் வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம்.
எதில் வேணால் பண்ணலாம். நான் டாக்ஸிக், விஷத்தன்மை இல்லாத விவசாய பொருள் எதில் வேணாலும் நீங்கள் ப்ராடக்ட் பண்ணலாம்.
Correct correct correct.
இது வாழை இலையில பண்ணியிருக்குங்க உங்களுக்கு.
Okay. ம்.
இது வாழை இலை தான். இது வந்து இது வாழை மரத்தில் பண்ணியிருக்கு.
ஓகே.
இப்போ பாருங்க, வாழை தோப்புலலாம் பழம் பிக் பண்ணதுக்கப்புறம் மரத்தை தோப்புலேயே வெட்டி போட்டுருவாங்க.
ஓகே. ஆமாங்க. அது உரமாக மாறிக்கும்.
சொல்லப்போனால் உரமாக மாறிக்கும். அதுவே அவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்குது.
கரெக்டு.
ஏன்னா அதுலேயே தோப்புலேயே வெட்டி போட்டாங்கனாலும் அது வந்து உரமாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு உங்களுக்கு 4 to 5 மாதம் ஆகும்.
ஓகே ஓகே. டைம் எடுக்குது. ம் ம் ம்.
அதுவே அவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ். அது இல்லாமல் ஒரு மரத்துக்கு ஒரு 25 to 30 ரூபா அவங்களுக்கு செலவாகுதுங்களாமா.
ஓகே. ம் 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 ம்.
இது வந்து ப்ராப்பராக அதுக்கு ஒரு சாப் கட்ரு வாங்கி அது தூள் பண்ணி பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி பிளேட்ஸ் எல்லாம் தயாரிக்கலாம்.
ஓ! கரெக்டுங்க.
ஆமாங்க, பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பிளேட்ஸ் மாதிரி நல்லா ஸ்ட்ரென்த்தியாக இருக்கும்.
ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லைங்களா?
ஸ்ட்ரென்த்தியாக வெயிட்லெஸ்ஸாகவே இருக்கும் உங்களுக்கு.
பிளாஸ்டிக்கோட நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குது.
நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் உங்களுக்கு.
Okay okay.
வைக்கோலில் பண்ணியிருக்கு, வைக்கோலில் பண்ணியிருக்கு உங்களுக்கு.
வைக்கோலில் பண்ணது. ஓகே. Right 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 right. வைக்கோல்,
ஜஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கனாலே ஜட்ஜ் பண்ணிடலாம் என்ன மெட்டீரியலில் பண்ணியிருக்கு. இது வந்து கரும்பு சக்கைங்க.
கரும்பு சக்கை. ஓகே.
ஆமாங்க,
ஓ! இப்போ இதுதான் ரா மெட்டீரியல்ஸ் நம்மளுது.
ஆமாங்க.
ஓகே.
நீங்கள் ரா மெட்டீரியல் இப்போ 99% இந்தியன் மேக் மிஷினரிஸ் எல்லாம் ஒன் மிஷின் ஒன் ரா மெட்டீரியலில் தான் இருக்கும்.
ம். ஓகே.
ஒரு மிஷினரி வாங்கினீங்கன்னா ஒரே ரா மெட்டீரியலை பேஸ் பண்ணி தான் அந்த மிஷின் தயாரிச்சிருப்பாங்க.
கரெக்டுங்க. அது ஒன்று, அந்த ரா மெட்டீரியல் ஒன்று தான், அதுதான் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும்.
ஓகேங்க. ஆமாம், ப்ரொடக்ஷன் பண்ண முடியும்.
ஓகே.
அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக பிளாஸ்டிக்கு பேப்பர் ப்ராடக்ட்டை பீட் பண்ண முடியல.
ம் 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 ம்.
இப்போ ஏன்னா மிஷினரி வாங்குறவங்க அந்த ரா மெட்டீரியல் வந்து யார் மிஷின் சப்ளையரோ அவங்கள நம்பியே இருக்காங்க.
கரெக்டுங்க.
ஓகேங்களா? அந்த ரா மெட்டீரியல் டிமாண்ட் ஆகும்போதோ இல்லை ரா மெட்டீரியல் கிடைக்கலனாலோ அந்த ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆயிடுது.
Correct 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 correct.
ஓகேங்களா? இது அப்படி இல்லை, இது அவங்க கண்ட்ரோலில் ரா மெட்டீரியல் வச்சுக்கலாம். எங்கள் Unit.
எது கிடைக்குதோ, எந்த சீசனுக்கு எது கிடைக்குதோ அதை தூக்கி நம்ம போட்டு பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாங்க, அது பண்ணிக்கலாம். அவங்க ஏரியாவில் சிட்டியாக இருக்கா, ஒரு 4 ஜூஸ் ஷாப் போதுங்க.
Right right.
ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே போனாங்கன்னா சென்னை மாதிரி சிட்டிலெல்லாம் மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு வந்தாலே போதும்.
ம்.
அங்கே இருக்க onion peel, garlic peel, cabbage leaf, அந்த உங்களுக்கு அந்த பனானா பிரான்ச்சஸ்ஸு, இந்த மாதிரி நிறைய இருக்குது.
எடுத்துக்கலாம். okay. ம் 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 ம்.
ஒன்றும் இல்லைங்க, வெண்டைக்காய் உங்களுக்கு வந்து முத்தின வெண்டைக்காயில் மார்க்கெட்டில் போகாதும்பாங்க.
ஆமாங்க. தூக்கி வீசியிருப்பாங்க.
அதெல்லாம் வீசிடுவாங்க.
ஆமாங்க.
சொல்லப்போனால் அதெல்லாம் ரேட் போட்டு எடுத்து நாம் ப்ராடக்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க.
ஆமாங்க,
ஆனால் எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இருக்குது, கண்டெய்னர்ஸு, இந்த மாதிரி கிளாஸஸ்ஸு.
ஆமாங்க.
ஓகே. இதிலே வந்து
இது பாருங்க, இதெல்லாம் வந்து தவிடுல பண்ண டீ கப்புங்க. இது டீ Cup.
ஓகேங்க, tea cup.
இதெல்லாம் ஒன்ஸ் use தான் உங்களுக்கு.
Okay okay ஓகே. இப்போ நம்ம இங்கே பார்க்குறது எல்லாமே வந்து ஒன் யூஸ் தான்.
எல்லாமே ஒன்ஸ் யூஸ் தான். ஆமாங்க,
ஓகே. பட் ஒன்ஸ் யூஸ்னாலுமே நல்லா ஹெவியாக ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஆமாங்க, ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
இப்போ இதெல்லாம் பேப்பர் கப்பெல்லாம் எடுங்க, ஒன்ஸ் யூஸ் பேப்பர் கப்பு தான். ஆனால் குழந்தைங்களாலேயோ ஏஜ்டு பர்சனால பிடிக்க முடியாது. ஆனால் இது வந்து சூடு வெளியில் தெரியாது, நல்லா ஈஸியாக கேட்ச் பண்ணலாம்.
ஆ கரெக்டு. நல்லா கெட்டியாகவும் இருக்குது, மடங்கவும் மடங்காது, ஒடுங்கும் ஒடுங்காது.
கெட்டியாகவும் இருக்கும், ஈஸியாக கேட்ச் பண்ணலாம். ஆமாங்க, ஆமாங்க.
ஓகே.
ஆஃப்டர் யூஸும் பாருங்கள், யூஸ் பண்ணி தூக்கி போடுறீங்க வேண்டியதில்லை. ஆஃப்டர் யூஸ் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பாட்டாக பண்ணலாம்.
அழகான செடியா.
ஆமாங்க, ஃப்ளவர் பாட்டாக கன்வெர்ட் பண்ணிடலாம் உங்களுக்கு.
சூப்பர். ஓகே. கரெக்டுங்க. அதான் எது வேணாலுமே இதையும் கூட நம்ம ஃப்ளவர் பாட்டாக கன்வெர்ட் பண்ணலாம்.
பண்ண முடியும்.
ஓகே.
ஆமாங்க.
ஸோ இந்த மாதிரி கண்டெய்னரும் இருக்குது.
இது பார்சல் பாக்ஸ் தான் உங்களுக்கு. இது பிரியாணி பேக்கேஜிங்க்கெல்லாம் வந்து மூடி டைட்டோட நீங்கள் பண்ண முடியும்.
ம் ம். ஓகே. பட் இப்போ நீங்கள் இதில் பண்ணியிருக்கீங்க, அதாவது இயற்கையாக கிடைக்கிற ரா மெட்டீரியல்ஸ் வச்சு நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
பட் பிளாஸ்டிக்குக்கும் அலுமினியம் ஃபாயிலுக்கும் நம்ம ப்ராடக்ட்டுக்கும் எந்த அளவுக்கு ப்ரைஸ் வேரியன்ட் இருக்குங்க?
சரிங்க. ஆமாங்க. ரேட் வேரியேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராடக்ட்டை பொறுத்து, ஏன்னா மார்க்கெட்டிங்கும் வந்து 3 விதமான கஸ்டமர் இருக்காங்க.
ஓகே.
இப்போ எக்ஸாம்பிள் டீ எடுத்துட்டிங்கன்னா டீ 10 ரூபாய்க்கும் இருக்குது, 25க்கும் இருக்குது, 100 ரூபாய்க்கும் இருக்குது. ஓகேங்களா?
இருக்கு இருக்கு இருக்கு.
நீங்கள் ஆஃப்டர் நீங்கள் லான்ச் பண்ணதுக்கப்புறம் யார் வேணாலும் உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.
ம் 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 ம்.
லோக்கல் ஷாப்பும் கூப்பிடலாம், ஸ்டார் ஹோட்டல் கூப்பிடலாம், எக்ஸ்போர்ட்டு கூப்பிடலாம்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்டுங்க.
ஓகேங்களா?
ஓகே.
அவங்க என்ன பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறாங்களோ அதுக்கான வேல்யூபிள் ரா மெட்டீரியல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்.
ரா மெட்டீரியலும் உங்களுக்கு 3 வகையாக கிடைக்குது. Free of cost raw material, reasonable price raw material, valuable raw material இருக்குது.
ஆமாம். ம் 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 ம்.
இப்போ எக்ஸாம்பிள் அந்த வாழை இலை, கரும்பு சக்கெல்லாம் ஃப்ரீயாக கிடைக்கக்கூடியது.
ஓகே.
ஓகேங்களா? அதுலையெல்லாம் நீங்கள் மேட் பேக் பண்ணி இப்போ எக்ஸாம்பிள் ஒரு டீ கேப்பே பண்ணுறீங்கன்னு வைங்க, நீங்கள் அதுலையெல்லாம் பண்ணீங்கன்னா மேனுஃபேக்சரிங் காஸ்ட் ஒரு 50-60 காசு தான் வரும்.
ம் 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 ம்.
ஓகேங்களா? அது ப்ராடக்ட்டுக்கும் அதே தான். இப்போ அந்த கண்டெய்னர் பாக்ஸ் எல்லாம் நீங்கள் ஒரு கிலோவுக்கு வந்து நீங்கள் 8 to 10 box பண்ணலாம்.
ஓகே.
ஒரு பாக்ஸுக்கு மேனுஃபேக்சரிங் காஸ்ட் வந்து ஒரு 2 ருபி தான் வரும்.
அவ்வளோதான் வரும்.
ஆமாங்க.
கரெக்ட்.
இதே நீங்கள் இது வந்து கரும்பு சக்கையில் பண்ணுறதுனால 2 ரூபா. இதே நீங்கள் தவிடுல பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 3 ரூபா to 50 காசு, 4 ரூபா பக்கம் வரும் உங்களுக்கு.
ம் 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 ம்.
அதை நீங்கள் ரா மெட்டீரியலோட வேல்யூ வச்சு நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ் சேல் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 7 ருபி to 10 ருபிக்கு சேல் ஆகிட்டு இருக்கு.
கரெக்டுங்க கரெக்டுங்க. சேல் ஆகிட்டுருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
அதாங்க 3 ரூபாய்க்கு நம்ம வந்து ப்ரொடக்ஷன் பண்ணோம்னா ஒரு 7 ரூபா வரைக்கும் நம்ம மார்க்கெட்டில் நம்ம கொடுக்கலாம்.
மார்க்கெட்டில் கொடுக்கலாம்.
ஓகே.
ஏன்னா இது காம்படிஷன் கிடையாது. நீங்கள் 99% இப்போ நீங்கள் ஃபுட் பாஸ், ஸ்விக்கி, ஜொமேட்டோ மாதிரி நிறைய டீம் வந்துருச்சு.
ம் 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 ம்.
அவங்களாம் பிளாஸ்டிக் போகிறதுக்கான காரணம் டெலிவரி பண்ணுறவர்களும் சேஃப்டி இருக்கணும், ப்ராடக்ட் வந்து ஓப்பன் ஆகக்கூடாது அப்படிங்கிற எதிர்பார்க்குறாங்க.
கரெக்ட்.
அது நீங்கள் 90% எல்லோரும் பிளாஸ்டிக்கு தான் போகிறாங்க.
ம் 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 ம்.
ரீசன் என்னென்னா அந்த 1 hour staying time இருக்கணும், உங்களுக்கு ப்ராடக்ட் டேமேஜ் ஆகக்கூடாது, எதுவுமே ஆகக்கூடாது, நல்லா பிளாஸ்டிக் போகிறாங்க.
ஓகே.
ஆனால் இப்போ ஃபுட்டு ரிலேட்டட், ஏன்னா அவங்க வந்து ஃபைன் கட்டுறதில்ல. யார் இந்த ஃபுட் சப்ளையரோ அவங்க தான் வந்து ஃபைன் கட்டுறாங்க.
அவங்க தான் ஃபைன் கட்டுறாங்க. Correct correct correct.
அவங்க சொல்கிற ஒரே மைனஸ் என்னதுன்னா, என்னோடய ஃபுட் டேஸ்ட்டு ஓப்பன் பண்ணும்போது இருக்கிறது இல்லை.
ம் ம் ம்.
ஏன்னா ஹாட்டாக நீங்கள் அந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு வைக்கிறீங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது அந்த பிளாஸ்டிக் ஸ்மெல் தான் வருது.
Correct correct correct.
ஓகேங்களா? அது எந்த அளவுக்கு ரியாக்ட் ஆகுதுங்கிறது நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு இருக்கேன். எல்லாருக்கும் தெரியும் அது.
தெரியும் சார். கரெக்டாக correct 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 correct.
ஆமாங்க, 99% எல்லாருக்குமே தெரியும். இதில் அந்த இஷ்யூவே கிடையாது உங்களுக்கு.
Okay ஓகே சார். ஆக்சுவலாக இது வந்து ஒரு business சார்ந்த ஒரு வீடியோவை எடுத்துக்கலாம்.
ஆமாங்க. அதே தாங்க.
அப்படி இருக்கும்போது இந்த நியூவாக நான் வந்து ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணுறேன், இல்லை வந்து ஏதோ ஒரு பார்ட் டைமாக கூட பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க.
ஆமாங்க. ஆ சரிங்க.
இதை இந்த மாதிரி ப்ராடக்ட் நம்ம வந்து பிஸ்னஸாக எடுத்து பண்ணும்போது, ஏன்னா நம்ம ஏரியாவில் வந்து நீங்கள் சொன்ன ரா மெட்டீரியல்ஸ் ஈஸியாக கிடைக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க.
வெளியே கூட கிடைக்காது, ஈஸியாக நம்ம ஏரியாவில் கிடைக்கும்.
ஆ கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும். ஆமாங்க.
அப்படி எடுத்து பண்ணும்போது சக்ஸஸ் ரேட்டிங் எப்படி சார் இருக்கும்?
அதாவது இதை நான் ஆரம்பத்தில் நானும் சில தவறுகள் பண்ணியிருக்கேன். இப்போ எப்படின்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நான் இந்த ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணப்போ எல்லாருக்குமே நாங்கள் மிஷினரி கொடுத்துட்டோம்.
ஓகே. ம் ம் ம்.
ஜஸ்ட்டு பிளைண்டாக கேட்குறவங்களுக்கெல்லாம் மிஷினரி கொடுத்துட்டோம்.
ஓகே
ஆனால் மேக்ஸிமம் யாரும் ஒரு 6 months to 1 year கூட ரெண்ட் பண்ணாமல் ரிட்டன் மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு.
ஓகே ஓகே. என்ன காரணம்?
அதுக்கப்புறம் காரணம் என்னென்னு ரிசர்ச் அதுக்கப்புறமா எடுக்கும்போது தான் என்னென்ன இப்போ கேட்குறவங்களுக்கெல்லாம் நான் மிஷினரி கொடுக்கும்போது தான் அந்த தவறுகள் நடக்குதுங்க.
ம் ம் ம்.
நான் அதுக்கப்புறம் 3ஆக பிரிச்சுட்டேன். ரூலே வந்து 3ஆக பிரிச்சுட்டு இந்த ரூல் ஃபாலோ பண்ணால் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா இன்வெஸ்ட் பண்ண வேணான்னு சொல்லியே தான் நாங்கள் இப்போ மிஷினரி கொடுக்குறோம்.
ஓகே ஓகே. என்ன ரூலுங்க சார்?
ஃபர்ஸ்ட் ரூல் வந்து பார்த்திங்கன்னா ரா மெட்டீரியல். இப்போ ரா மெட்டீரியல் வந்து அவங்களே தான் கலெக்ட் பண்ணணும்னு நாங்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா.
ம்.
அதுவே சில பேர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
இப்போ ஏன்னா இப்போ கொஞ்சம் நல்லா எஜுகேட்டட் பீப்புளெலாம் இருக்காங்க இல்லைங்க, அவங்க அப்புறம் அதையெல்லாம் வந்து ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக பார்க்குறாங்க.
ஓ! அந்த ரா மெட்டீரியல் கலெக்ட் பண்றதுக்கு.
இப்போ ரா மெட்டீரியல் வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கே வந்து இப்போ நாங்கள் போய் இந்த சுகர் கேன் ஜூஸ் ஷாப்பில் ரா மெட்டீரியல் கலெக்ட் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இஷ்யூஸ் வருது.
ஓகே. கேட்கணுமா? ஆ, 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 ஆ. ஓகே.
ஓகேங்களா? அந்த மாதிரி அதுதான்.
அப்படி இருக்கிறவங்க அந்த business பண்ண அவசியம் இல்லையே! கரெக்ட்.
இப்போ ஏன்னா ஒரு தொழில்னு இறங்கிட்டா நம்ம எல்லாமே செஞ்சு தான் ஆகணும்.
பண்ணி தான் ஆகணும்.
ஆமாம். இப்போ சிட்டி மாதிரி பிளேஸ்லாம் இப்போ நீங்கள் அந்த சுகர் கேன் ஜூஸ் ஷாப்பும் மார்க்கெட்டும் நம்ம போய் தான் ஆகணும்.
ம், ம். ம். கரெக்ட்டுங்க.
ஏன்னா இப்போது சில பேர் ஒரு யாராவது கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னா இதுக்கு தான் நீ படிச்சியான்ற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னு வைங்க, அந்த டைமில் பேக் அடிச்சிடுறாங்க.
ஓ! Correct, correct.
ஓகேங்களா? அவங்கெல்லாம் வந்து ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க, இந்த ரீசன் சார் ரீசன் தான் பிரச்சனை, இதனால் எங்களால் வந்து ரெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
Okay, okay. ம், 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 ம்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரா மெட்டீரியல் வந்து உங்களால் நீங்களே கலெக்ட் பண்ணி நீங்கள் செய்ய முடியும்னா பண்ணுங்கள், இல்லைன்னா பண்ண வேணாம்னு சொல்லிடுறோம். ஓகேங்களா?
Okay, okay, okay.
Second rule வந்து பார்த்திங்கன்னா மிஷினரி சார்ந்த பிரச்சனைகள், மிஷின் ரிலேட்டட் ப்ராப்ளம், அதாவது மிஷின் மெயின்டெனன்ஸு, சர்வீஸு, தயாரிக்கிற வழிமுறைகள் எல்லாமே நாங்கள் சொல்லி கொடுத்துறோம் அக்ரிமெண்ட் பண்ணி.
ம், ம். ஓகே, ஓகே, ஓகே.
ஓகேங்களா? என்னென்ன ஃபார்முலாவில் என்ன மாதிரி பைண்டர் ஆட் பண்ணணும் எல்லாமே நாங்கள் சொல்லி கொடுத்துறோம்.
ம், ம், ம். ஓகே.
அது போக என்ன தவறுகள் நடக்குதுன்னா ப்ராப்பரான இட வசதி அமையலைன்னா லாக் ஆயிடுறாங்க.
ஓ!
ஓகேங்களா? இப்போ மிஷினரிக்கு மட்டும்தான் இன்வெஸ்ட்னு நினைக்கிறாங்க. ப்ராப்பராக பார்த்தீங்கன்னா இடமும் இருக்கணும் இல்லைங்க, சொந்த இடமும் இடம் இருக்கணுங்க, இடம் இருக்கணும், இடம் இருக்கணும்.
இடம் இருக்கணும் இல்லங்க. ஆமா. ரா மெட்டீரியல் போடுறதுக்கும் இடம் இருக்கணும். மிஷின் வைக்கிறதுக்கு இடம் இருக்கணும். புரொடக்ஷன் பண்றதுக்கு இடம் இருக்கணும். ஆ, ஆ.
இப்போ அவசரப்பட்டு வாங்கிட்டுங்க இடம் அமையாமல் அவங்க வந்து ரெண்டல் பிளேஸோ ஓன் பிளேஸோ ஒரு 1 இயராவது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணுங்க.
கரெக்ட். ஆ கரெக்ட்டுங்க.
அது பார்க்காம அவசரப்பட்டு லாக் ஆயிடுறாங்க.
ஓகே.
ஆமாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாப் பண்ணவங்கள ஒருத்தர் எடுத்துட்டிங்கன்னா இது மிஷினரிக்கு ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் இடம் இருந்தால் போதும்.
ம், ம், ம்.
அவர் பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா இடம் வாடகை கொடுத்து ஒரு இடத்த பார்த்து வச்சிருக்காரு.
ம்.
ஓகேங்களா? அதெல்லாம் அவருக்கு லாஜிக்கலாக செட் ஆகலை. ஓகேங்களா? இதெல்லாம் என்னென்னா அவங்க உணர்ச்சி வசப்பட்டு பண்ணுற தவறுகள்.
Okay, okay.
சரி நாமளும் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல அந்த பொறுமை இல்லை.
Correct, correct, correct. கரெக்ட்டுங்க.
அப்புறம் ஒரு மினிமம் ஒரு டெவலப்பிங் ஃபண்டாவது வேணும்.
கரெக்ட்டுங்க.
ஏன்னா போட்டு அடுத்த மந்தே நம்ம ப்ராஃபிட் எடுக்க முடியாது.
ஆமா. ஒரு 3 மாசம்.
ஆமாங்க. ஆமாம், ஒரு 6 மந்த்தாவது ஒரு டெவலப்பிங் ஃபண்டுன்றது ஒன்று வேணும்.
ம், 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 ம்.
ரா மெட்டீரியல் வாங்குறதுக்காவது மார்க்கெட்டிங்க்கு ஒரு விளம்பரம் இம்பார்ட்டன்றது எவ்வளோன்னு தெரியல அவங்களுக்கு.
கரெக்ட், கரெக்ட், கரெக்ட்டுங்க.
ஓகேங்களா? அதனால வந்து அதுவுமே முக்கியம் உங்களுக்கு.
கரெக்ட்டுங்க. சார் இப்போ நல்ல ப்ராடக்ட்டோ, நல்ல ப்ராடக்ட் இல்லையோ, விளம்பரம் இருந்தா தான் வந்து அது ரீச் ஆகுது.
ஆமாங்க. இருந்தால் தான் நம்ம ரீச் ஆகுது உங்களுக்கு.
Correct, correct, correct.
ஓகேங்களா? அதனால தான் அது நாங்கள் இதுக்கெல்லாம் ஒரு டெவலப்பிங் ஃபண்டோ.
ஏன்னா இந்த காலகட்டம் அந்த மாரி.
ஆமாம் ஆமாம்.
கரெக்ட்.
அப்புறம் லேபர் ப்ராப்பரான வேலைக்கு ஆட்கள் வேணும்.
ம், ம், ம்.
இப்போ வந்து மிஷினரி மட்டும் வாங்கி வச்சுட்டு மிஷின் ரன் ஆகாமல் இருந்தால் ப்ராஃபிட் வருங்களா?
வராது.
மிஷின் ரன் பண்ணுறதுக்கான லேபர்ஸும் சில டைம் என்கிட்ட எதிர்பார்க்குறாங்க.
ஓ! நம்மளே குடுக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
ஆமாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு 3 Month வந்து ரன் பண்ணி காமிச்சிங்கன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சில ஸ்ட்ரகிள் வரதான் செய்யுது.
Right, right, right. Okay, okay.
டிரைவிங் மாதிரி தான், ஃபஸ்ட்டு டேவே நீங்கள் ஸ்பீடில் போக முடியாது.
Correct.
ஓகேங்களா? அதனால வந்து கற்றுக்கிட்டா தான் போக முடியும்.
கத்துக்கிட்டா மட்டும் தான் உண்டு. ம், ம், ம்.
சில பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்க தான் செய்யும் உங்களுக்கு.
ஓகே.
அது இந்த பொறுமை இல்லாமல் போட்ட ஃபண்டை உடனே எடுக்கணும்னு நினச்சாங்கன்னா சில பேர் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, போட்ட எவ்வளோ டேயில் வந்து நாங்கள் போட்ட ஃபண்டு எடுக்க முடியும், அந்த கொஸ்டின்ஸே ராங்குன்னு தான் சொல்லுவேன் நான்.
எடுக்கலாம். ஆ. கரெக்ட்.
இப்போ எஜுகேஷனே அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆமாங்க.
இருந்தாலும் இப்போ
சார் இன்னைக்கு நான் இன்வெஸ்ட் பண்றேன்னா, நாளைக்கு எனக்கு ப்ராஃபிட் வரணும்.
ஆமாங்க எதிர்பார்க்குறாங்க.
அப்படிதான் எதிர்பார்க்குறாங்க. யாருமே வந்து வொர்க் பண்ணி அத ஃபீல்ட்ல வந்து இதான் மைனஸு, இதான் பிளஸ்ன்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்றதில்ல.
ஆமாங்க. அதாவது அந்த தொழிலை எவ்வளோ நாளில் ப்ராஃபிட் எடுக்கிறோங்கிறத விட அந்த தொழில் எவ்வளோ லாங்காக பண்ணுறோங்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டு.
முக்கியம்.
ஆமாங்க. எவ்வளோ லாங் டேர்மாக அந்த தொழிலை பண்ணிகிட்ருக்கோம் அதுதான் இம்பார்ட்டண்ட்டு.
ஆ கரெக்ட்டுங்க. Correct, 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 correct. Sure.
அதே தான் நாங்கள் பார்க்க சொல்கிறோம்.
Super sir.
ஓகேங்களா? மூணாவது ரூல் வந்து மார்க்கெட்டிங்.
இப்போ ம். மார்க்கெட்டிங். ம்.
செய்கிற பொருட்களை வந்து விற்பனை பண்ண தெரியலனாலும் லாக் ஆயிடுவாங்க.
கரெக்டுங்க.
ஓகேங்களா? நாங்கள் மார்க்கெட்டிங் சப்போர்ட் பண்ணுறோம்.
ம்.
ஓகேங்களா?
ஓகே, ஓகே.
செய்கிறத பைபேக் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஓகேங்களா? அது ஆனால் லாஜிக்கலாக செட் ஆகாது.
கரெக்டு.
இப்போ சென்னையில் ஒரு மிஷினரி வாங்கின டீமு அவங்ககிட்ட வந்து நான் ப்ராடக்ட்டை வாங்கிட்டு மறுபடியும் சென்னைக்கே அனுப்புனேன்னா உங்களுக்கு அது செல்லிங் ப்ரைஸ் தான் அது அதிகமாகும்.
அந்த டிரான்ஸ்போர்ட்டு அது இதுன்ட்டு அதிகமாகும்.
உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் அதிகமாகும்.
Correct, correct, correct.
அதாவது மேனுஃபேக்சர் டு எண்ட் யூசர், நடுவில் ஒரு மீடியேட்டர் மாதிரி யாரையும் வைக்காதீங்க.
ம், ம், ம். ஓகே.
அதுக்கு தனியாக ஒரு ஆப் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ஓகேங்களா? அவங்க ப்ராடக்ட் செஞ்சாங்கன்னா அவங்க எங்கள் மூலியமாக மினிமம் ஒரு 10 லீடாவது அவங்களுக்கு கிடைக்கும். அது ஹேண்டில் பண்ணுறது அவங்க கையில் இருக்குங்க.
ஓகே, ஓகே. கரெக்டுங்க.
ஆமாங்க, அது யார் வேணாலும் கூப்பிடலாம். ஓகேங்களா? சிம்பிளாக சொல்லப்போனால் உங்களுக்கு கால் பண்ணாங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்ட் ரேட் ஃபிக்ஸ் பண்ணாமல் ஒரு 1 ரூபாய்க்கும் டீ கப் இருக்குது, 10 ரூபாய்க்கும் இருக்குன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு என்ன ரேட்டில் வேணுன்றது கஸ்டமரே ஆன்சர் கொடுத்துருவாங்க.
ம், ம், ம். கரெக்டுங்க, கரெக்டுங்க.
ஓகேங்களா? அதான் சொல்கிறோம்.
ஓகே.
3 இது ஃபாலோ பண்ணாங்கனாலே மேக்ஸிமம் ஈஸியாக சக்ஸஸ் பண்ணலாம்.
சக்ஸஸ் தான். இன்னொரு விஷயம் சார், இப்போது நீங்கள் காமிச்சிங்க ஒரு 4 ரா மெட்டீரியலில் நீங்கள் பண்ண ப்ராடக்ட்டை காமிச்சிங்க.
ஆமாங்க.
வேறு என்னென்ன ரா மெட்டீரியல் நம்ம பண்ணலாம்?
அதாவது இப்போ நான் டாக்ஸிக் அக்ரிமெண்ட்டில் எதில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம்.
Okay, okay.
அதாவது டாக்ஸிக் எப்போ பண்ணலான்னா இப்போ வந்து இது நாங்கள் டேபிள் வேர்ஸ் இதெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து விஷத்தன்மை இல்லாத ரா மெட்டீரியல் கண்டிப்பாக தேவைங்க.
ம், ம், ம். கரெக்டுங்க.
டேபிள் வேர் இல்லாமல் ப்ராஜெக்ட்ஸும் சிலதெல்லாம் வருதுங்க.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ லாஸ்ட்டாக வந்து ஹுண்டாய் கார் கம்பெனிக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் வைக்கிற ட்ரே வந்து பண்ணி கொடுத்தோம்.
Okay, okay, okay.
ஓகேங்களா? அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பாய்சனஸாக இருந்தாலும் தப்பு இல்லை.
Correct. Spare parts தானே வைக்க போகிறோம்.
ஓகேங்களா? ஸ்பேர் பார்ட்ஸ் தானே வைக்க போகிறீங்க.
ம், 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 ம்.
உங்களுக்கு பிளாஸ்டிக் ஆல்டர்னேட்டிவாக இருந்தால் போதும். அப்புறம் ஃப்ளவர் பாட்டுக்கு அந்த மாதிரி தேவையில்லை உங்களுக்கு.
கரெக்டுங்க, கரெக்டுங்க.
ஃப்ளவர் பாட்டெல்லாம் இப்போ கேட்குறாங்க.
ஓகே, ஓகே.
அந்த மாதிரி ரா மெட்டீரியல் விஷத்தன்மை இல்லாத விவசாய பொருள்கள் நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம் டேபிள் வேருக்கு.
சரிங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க ஆனியன் தோல், வெண்டைக்காய் அந்த மாதிரி.
ஓகேங்களா? ஆமாம் ஆமாங்க.
வேறு என்னென்ன இதில் பண்ணலாங்க?
வேறு என்ன பார்த்தீங்கன்னா இதுக்காகவே ப்ராப்பர் சர்டிஃபிகேஷன்ஸும் நாங்கள் எடுத்திருக்கோம்.
ஓகே.
இதுலேயே நாங்கள் எல்லாமே கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
ம்.
அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்.
ஓகே.
உங்களுக்கு அரிசி தவிடு, உமிங்க, வைக்கோல், கோதுமை தவிடு, கோதுமை புல்லுங்க, நிலக்கடலை துள்ளி, டேமரின் சீடு, இதுலேயே எல்லாமே பண்ணுறோங்கிறது.
ம். ஓகே. ம், ம், ம். ஓகே. ஓ! இதிலே வந்துடுது. என்ன மேனுஃபேக்சர் எதில் மேனுஃபேக்சர் பண்ணுறோன்றது. Okay.
இதில் கொடுத்துருக்கிற சொல்லப்போனால் 50% தான்.
Coffee waste, cotton waste, onion peel, bamboo powder, sugar cane waste.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
பரவாயில்லைங்களே. Tamarind, banana.
ஆமாங்க. இதெல்லாம் வந்து ஒரு 50% தான் கொடுத்துருக்கோம். சில பார்த்தீங்கன்னா இது இந்தியன் கண்ட்ரி, இந்தியாவுக்குள்ளே கிடைக்கிற ரா மெட்டீரியல்ஸ் இதெல்லாம்.
Okay, okay. ம், ம், ம்.
எங்களுக்கே சில இந்த எங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துட்டுங்க சில பேர் ரா மெட்டீரியல் வேஸ்ட் ஆகிறது எங்களுக்கே கால் பண்ணுறாங்க.
ம். ஓகே.
எங்ககிட்ட இவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்குது, இது ஏதாவது யூஸ் பண்ண முடியுமா கேட்டாங்கன்னா நாங்கள் ரா மெட்டீரியலாக சப்ளை பண்ண ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாவே காண்டாக்டும் பண்ணுறாங்க எங்களுக்கும்.
எடுத்துக்குவீங்களா? ஓகே. Right, right, right.
ஆமாங்க,
அப்போது ரா மெட்டீரியல் கிடைக்கிற சைடும் ஈஸி தான், ப்ரொடக்ஷன் பண்ணி சேல் பண்ணுறதும் ஈஸி தான்.
ஈஸி தான். ஆமாங்க, ஈஸி தான்.
இவ்வளோ நேரம் அதாவது ஒரு ப்ராடக்ட்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ரா மெட்டீரியல் என்ன, அது போக பார்த்தீங்கன்னா எப்படி மேனுஃபேக்சர் ஆகுது, நம்ம எப்படி பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணலாம்ன்றத பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். சார் வணக்கம்.
சார்
கல்யாண் சாரை வந்து நம்ம மீட் பண்ணி ஒரு 2 வருஷம் இருக்குங்களா?
இருக்குங்க கண்டிப்பாக.
Right sir.
பொதுவாக வந்து நம்ம இடம் அப்போ அதாவது ஃபஸ்ட் நம்ம ஒரு இடத்துல இருந்தோம், இப்போது புது இடத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்க.
ஸோ இந்த இடத்தோட அட்ரஸ் எங்கேங்க சார்?
ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் மத்தம்பாளையங்கிற பிளேஸில் மெயின்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு 2 கிலோமீட்டர் அவுட்டரில் இருக்குது.
ஓகே, கொஞ்சம் பெரிய இடமா பிடிச்சிட்டோம்.
ஆமாங்க. ஆமாங்க, கண்டிப்பாக.
சூப்பர் சார். அதாவது இதுதான் பிஸ்னஸோட வளர்ச்சி இல்லைங்களா?
கண்டிப்பாக.
ஸோ நம்மளும் அதில் வந்து சக்ஸஸ் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து யோசிப்பீங்க, புதுசாக நான் வந்து business பண்ணணும். ஏன்னா இப்போ இருக்கிற காம்படிஷன் உலகத்தில் அது யோசிக்க தோணுது.
கண்டிப்பாங்க.
ஒரு யூனிக்கான ப்ராடக்டாக இருக்கணும், யாருக்கும் பாதிப்பு இல்லாத ஒரு ப்ராடக்டாக இருக்கணும்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க. ஸோ நல்ல ஒரு ப்ராடக்டை காட்டுன்ற எனக்கு ஒரு மன நிம்மதி சார். ஆக்சுவலாக இப்போது இதுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது எவ்வளோ ஆகும் சார்?
இப்போ இன்வெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது ப்ராடக்ட்டை பொறுத்து டிஃபர் ஆகுதுங்க.
ம் ம் ம்
இப்போ எக்ஸாம்பிள் ஸ்பூன் மிஷின்ஸ் எல்லாம் வந்து 3 லேக்லேருந்தே இருக்குது உங்களுக்கு.
Okay okay ஓகே
spoon machines எல்லாம். டீ கப் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா 5 லேக்லேருந்து இருக்குது உங்களுக்கு.
okay okay
food parcel boxes எல்லாம் 7 லேக்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு.
ஓகே. பொதுவாக இப்போ நீங்கள் நிறைய ப்ராடக்ட் காமிச்சிங்க, எல்லா ப்ராடக்ட்டும் பண்ணும் அப்படின்னா
ஆமாங்க. அப்படின்னா நீங்கள் மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 லேக் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம டை சேஞ்சஸ் பண்ணிக்கலாம்.
டை மட்டும் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம் அந்த மிஷினில்.
டை மட்டும் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம்.
Okay okay okay.
ஆமாங்க.
So
tie மட்டும் சேஞ்சஸ் பண்ணோம்னா அதர் ப்ராடக்ட்டும் நம்ம பண்ணிக்க முடியும் அதிலே.
ஆட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக.
ரைட். அப்போது ஒரு 7.5 லட்ச ரூபாலேருந்து 8 லட்ச ரூபா இல்லைங்களா மேக்ஸிமம்?
கண்டிப்பாக. ம்.
ஸோ ஓகே, இப்போது நான் ஒரு 8 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறேன்.
சரிங்க.
பொதுவாக ஒரு ஃபீல்டுக்கு நான் பிஸ்னஸ்க்கு வரேன் அப்படின்னும் போது எனக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 3லேருந்து ஒரு 6 மாதமாவது எனக்கு அந்த ஃபீல்டில் இருந்து சஸ்டெயின் பண்ணால் மட்டும்தான் அதுக்கப்புறம் தான் டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும்.
கண்டிப்பாங்க. ஆமாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது இதில் ப்ராஃபிட்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா?
ஆ.
அது எந்த அளவுக்கு இருக்கும் சார்?
அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க raw material important. Raw மெட்டீரியலை பேஸ் பண்ணியும் இருக்குது, மார்க்கெட்டிங்கை பேஸ் பண்ணியும் இருக்குது.
Okay okay
சிம்பிளியாக சொல்லப்போனால் ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல் அந்த 7.5 லேக் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா, எக்ஸாம்பிள் நீங்கள் டீ கப்பே பண்ணுறீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 35 to 40 வந்து ரீச் பண்ணலாம் ப்ராஃபிட்டு.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? அது ரா மெட்டீரியல் டிஃபரில் இருக்குது உங்களுக்கு.
ம் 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 ஆமாம்.
ஓகேங்களா? அதுலேயே நீங்கள் எடிபிள் கப் பண்ணுறீங்கன்னு வைங்க, மோர் தென் 70 கூட பார்க்க முடியும்.
ஓகே,
ஆனால் மார்க்கெட்டிங் உங்களுக்கு தெரியணும்.
ரைட்.
ஓகேங்களா?
எங்கே கொடுக்கணுன்றது.
எங்கே கொடுக்கணுங்கிறது தெரியணும் உங்களுக்கு.
ரைட் ரைட் ரைட். ஓகே.
இப்போ சென்னையில் ஒரு மேடம் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்க வந்து ஸ்பூன் தான் பண்ணிகிட்ருக்காங்க.
ம். ஓகே.
ஓகேங்களா? அவங்கள ஒர்க்கிங் பீரியடே ரொம்ப கம்மி தான். ஆனால் அவங்க செல்லிங் ப்ளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் ஹோட்டல், அப்போலோ ஹாஸ்பிட்டல் மட்டும்தான்.
ஓ, ஹைஜீனிக்.
ஓகேங்களா? எடிபிளுக்கு ஆமாங்க, edible spoon.
Okay okay.
After food சாப்பிட்டதுக்கப்புறம் ஸ்பூனை சாப்பிட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 6 to 7 rupee வரும்.
ஓ. ம் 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 ம்.
ஓகேங்களா? அவங்க வித்தின் 1 இயர்லேயே அடுத்த மிஷினரி வாங்கிட்டாங்க.
ஓகே
எத்தனைக்கும் அந்த ஸ்மால் மிஷின்ஸ் தான், 3 லேக் ஒர்த்தபிள் மிஷின் தான் அவங்க வாங்கினதுங்க.
ஓகே. அதான் கரெக்டான இடம் சூஸ் பண்ணி.
அதாவது இடத்த சூஸ் பண்ணி நம்ம மார்க்கெட் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. ஓகேங்களா?
ரைட் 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 ரைட்.
அதாவது இப்போ விலை அதிகமாக வச்சு ஒரு 10 கப் விற்கிறதுக்கு விலை குறைச்சி 100 கப் விற்கலாங்கிற தாட்டும் இருக்குது.
கரெக்டுங்க.
ஓகேங்களா? அது நம்ம என்ன ஆமாம் அதிகம் பண்ணலாம்.
சேல்ஸ் அதிகம் பண்ணலாம்.
ரெண்டு ஸ்டைல்லையும் ப்ராஃபிட் இருக்குது.
ஓகே
மார்க்கெட்டிங் நாலேஜ் நம்மளுக்கு வேணும் கண்டிப்பாக. பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்க்கு நாங்கள் பைபேக் எடுக்க மாட்டோம்னு சொல்கிறேன், ஆனால் மார்க்கெட்டிங் சப்போர்ட் பண்ணி தருவோம்.
ஓகே.
ஓகேங்களா? இதை வந்து எப்படி மார்க்கெட் பண்ணணும், அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா ரா மெட்டீரியலு நாங்கள் ஒரு 5 to 10 raw material choose பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்கிறது.
ம், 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 ம்.
ஓகேங்களா? ஒரே ரா மெட்டீரியலுக்கு பின்னால் போகும்போது தான் சில மைனஸ் ஆகும். ஏன்னா இப்போ அக்ரி மெட்டீரியல் எல்லாம் சீசனல் தான். ஒரு சீசனில் கிடைக்கிறது இன்னொரு சீசனில் கிடைக்காது.
கிடைக்காது. கரெக்ட்டுங்க.
ஓகேங்களா? அந்த மாதிரி டைமிங்கில் வந்து நம்ம ரா மெட்டீரியல் தேடிட்டு இருக்கக்கூடாது.
கரெக்ட்டு.
நம்ம ஆரம்பத்திலே கலெக்ட் பண்ணி வச்சுட்டா நம்ம எந்த கஸ்டமருக்கு எப்படி மாற்றி கொடுக்கலாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம். ஓகே.
ஓகேங்களா? அதே மாதிரி தான் மார்க்கெட்டிங். இப்போ வந்து இப்போ டீ கப்பு வாங்குறவங்க நிறைய பேர் டீ கப்புனா டீ ஷாப்புன்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. டீ ஷாப் மட்டும் இல்லாமல் கார்பரேட் கம்பெனி, IT field இந்த மாதிரியெல்லாம் கேட்குறாங்க.
எவ்வளவோ இருக்கு.
எவ்வளோ இருக்குது, அங்கெல்லாம் நெருங்க கூட முடியல.
ம், ம், ம்.
இப்போ சில கார்பரேட் கம்பெனியெல்லாம் ஒரு நாளைக்கு 1,00,000 கப்பு கேட்குறாங்க.
கரெக்ட். ம், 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 ம்.
அந்த மாதிரியெல்லாம் சேரும்போது ஒரு டீமாக ஃபார்ம் ஆகணும்.
ஓகே.
அந்த மாதிரி டீமாகவும் யாரும் சேர்றதுக்கு விருப்பம் இல்லை. நாம் ஒரு தனி ரூட்லேயே போகணுன்ற மாதிரி அவங்க இருக்காங்கன்னு வைங்களேன்.
Correct, correct, correct.
இப்போ சொல்லப்போனால் பார்சல் பாக்ஸுக்கு நாங்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறோம்.
ம், ம், ம்.
பார்சல் பாக்ஸுக்கு போடுறாங்க அப்படின்னா பார்சல் பாக்ஸுக்கு வாண்டட் ரொம்ப பீக்கில் இருக்குது.
ஓகே.
இப்போ பிஃபோர் நீங்கள் 2 இயர் நீங்கள் எடுக்கும்போது டீ கப்புக்கு வாண்டட் ஹையாக இருந்தது.
ம், ம், ம்.
இப்போ பார்சல் பாக்ஸுக்கு வாண்டட் அதிகமாகிடுச்சு.
ஓகே.
இப்போ ஏன்னா எத்தனை பேர் கடையில் வாங்கி சாப்பிட்றாங்கன்னு உங்களுக்கே தெரியும் அது. ஓகேங்களா?
சார், இப்போ மோஸ்ட்லி ஒரு 80% கடையில தான் வாங்கி சாப்பிட்றாங்க.
ஆ ஆமாங்க, கடையில் வாங்கி சாப்பிட்றாங்க. ஸ்விக்கி ஜொமோட்டோ மாதிரி டீம் நிறைய ஃபார்ம் ஆயிடுச்சு உங்களுக்கு.
Correct, correct, correct.
அவங்களாம் வந்து இந்த ட்ராவலிங் டைமில் வந்து சேஃப்டியாக பேக்கிங்க்கு இதுக்கெலாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேட்குறாங்க. இப்போ நிறைய பேர் பார்சல் பாக்ஸு எத்தனையோ டேபிள் வேரில் வந்துருச்சு.
ம், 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 ம்.
ஆனால் அந்த மூடி டைட்டான பாக்ஸஸ் வந்து பிளாஸ்டிக்கை ஒன்றும் யாரும் பீட் பண்ணவே இல்லை.
கரெக்ட். ம், ம், ம்.
அது நாங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கோம்னு வைங்களேன். மூடி ஏர் டைட்டான பாக்ஸஸ் வந்து நாங்கள் 250 mlலேருந்து 1 kg வரலும் ஓகே பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஓகே.
இப்போ நியூவாக வந்து மீல்ஸ்க்கான ஒரு ஸ்டார் ஹோட்டல், அது ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணாமல் நாங்கள் சொல்லக்கூடாது.
ம், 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 ம்.
அதுவே பார்த்தீங்கன்னா வித் மீல்ஸோட ஃபுட்டு எல்லாமே ரெசிபி, எல்லா ரெசிபியோட வித் லிட்டோட கேட்டிருக்காங்கன்னு வைங்களேன்.
ஓகே. அது ஒரு பெரிய ஒரு இதா வரும் இல்லைங்களா?
ஆமாங்க. ஒரு 2 ஷேப் ஆஃப் பாக்ஸ் கேட்டிருக்காங்க. எக்ஸாம்பிள் இட்லி சட்னி சாம்பார் வித் லிட்டோட கேட்டிருக்காங்க.
ஆ, ஆ. ஆ, ஆ. தனித்தனியா.
ஓப்பன் பண்ணுறவங்க அப்படியே சாப்பிட்டு தூக்கி போட்டுடலாம்.
Okay, okay. Correct, correct, correct.
ஓகேங்களா? இது வந்து அக்ரி மெட்டீரியல்லே ஓகே பண்ணி வித் அவங்களோட லோகோவோடவே கேட்டிருக்காங்க.
ஓகே.
அந்த ப்ராஜெக்ட் ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது. ரேட்டுனால கொஞ்சம் இழுத்தடிக்குதுன்னு வைங்களேன். இல்லை
இப்போ என் பிராண்டில் பண்ணோம் அப்படின்னா நானும் லோகோ அதில் செட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக இடையில தான்.
டைல தான்.
அதேமாதிரி ஸ்டென்சில் மாதிரி தான்.
ரைட், ரைட், ரைட்.
நீங்கள் மாற்றி சொல்லப்போனால் இப்போ லோகோ இல்லாமல் நம்ம ஒரு பாக்ஸ் ஒரு 10 ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னா லோகோவோட நம்ம ஒரு 12 ரூபா ரேட் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
ம். கொடுக்கலாமே. கரெக்ட்.
கொடுக்கலாம், நம்ம ஒரு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
அந்த லோகோ பார்க்கும்போது வேறு யார் மூலியமாவது business நடக்கும்.
business நடக்கும் கண்டிப்பாக.
கரெக்ட்.
ஆமாங்க, அந்த மாதிரி நம்ம கொடுக்க முடியும்.
ஓகே. ஆக்சுவலாக இப்போது நம்ம இந்தியன் மார்க்கெட்டு ஓகே, பட் போயிடும்.
ஆ சரிங்க.
பட்டு ஃபாரின்லலாம் எப்படி சார் இதெல்லாம்?
இல்லை, ஃபாரின்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குற கொஷின்ஸ் என்னதுன்னா, இவங்க இப்போது லாஸ்ட்டு 1 வீக்கில் மட்டுமே மோர் தென் 4 கண்ட்ரிலேருந்து எனக்கு என்கொயரி வந்துருச்சுங்க.
Okay, okay.
ஆமாங்க, அது எல்லாருமே அவங்க கேட்குறது பிடிச்சிருக்கு. ஆனால் எப்படி செய்கிறீங்க அவங்க கேட்குற கொஸ்டின்ஸு. இப்போ இந்தியன் சர்டிஃபிகேஷனை விட அவங்க லேப் ரிப்போர்ட் கேட்குறாங்க.
ம். ம், ம், ம்.
இது எப்படி தயாரிக்கிறீங்க, இது வந்து நேச்சர் தானான்றதை நான் எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
ஓகே. ஆமாம், கேட்பாங்க. ஆ.
நாங்கள் ஒரு லேப் ரிப்போர்ட் கொடுத்தாலுமே நான் கொடுத்த சாம்பிள்ஸ் எல்லாம் அவங்க கலெக்ட் பண்ணி அவங்க ஓகே பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் அவங்க சில பேர் இப்போ எக்ஸ்போர்ட்டுனா பயந்துக்கிறாங்க. சில பேர் லார்ஜ் குவான்டிட்டியாக அனுப்பணும், அப்போ தான் அங்கே மூவ் பண்ணணுன்ட்டு.
ஆ, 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 ஆ.
இப்போ நாங்கள் இதெல்லாம் சேஞ்சஸ் பண்ணிட்டோம் இப்போ ஓரளவுக்கு.
Okay, okay.
ஓகேங்களா? லாஸ்ட்டு வீக்கு பிஃபோர் 2 வீக் முதல்ல பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு பேக் அனுப்பியிருக்கோம். ஓகேங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரேட்டு கொடுக்க ரெடியாக இருக்காங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, சின்ன பார்சல் பாக்ஸ் தான் சாம்பிள் அனுப்புனாங்க.
ம் ம் ம். ஓகே.
ஆவரேஜ் அவங்க கொடுத்த குவான்டிட்டியோட கணக்கு பார்க்கும்போது ஒரு பார்சல் பாக்ஸுக்கு நியர்லி 100 ரூபா பக்கம் வருதுங்க.
பரவாயில்லையே.
அதை பற்றி அவங்க கேர் பண்ணல, ப்ராடக்ட் நல்லா இருக்கா போதும் அப்படின்னு.
ம். சார், அவங்க வந்து நல்ல ப்ராடக்ட் நான் வாங்கணும், நான் வாங்கி கன்சியூம் பண்ணணுன்றது அவங்களுடைய ஒரு தாட்டு.
ஆமாங்க ஆமாங்க,
ரைட், சூப்பர். அப்போது யாராக இருந்தாலும் சக்ஸஸ் பண்ணலாம்.
கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவாங்க. நம்ம அதாவது மேனுஃபேக்சரிங் மேக் 3 ரூல் நான் சொல்கிறது தான்.
ம் ம் ம்.
ரா மெட்டீரியல் ப்ராப்பராக பார்க்கணுங்க. மிஷின் வந்து நான் ஸ்டாப்பாக ரன் பண்ணுறதுக்கு என்னவோ அதை டேக் கேர் பண்ணிக்கணும்.
Okay okay.
மூணாவது மார்க்கெட்டிங்.
Right right right
3 மட்டும் அவங்க ஃபாலோ பண்ணாலே போதுங்க, குயிக்காக வின் பண்ணிடலாம் அவங்க.
ரைட். அப்போது சக்ஸஸ் ரேட்டிங் தான். எப்படி இருந்தாலுமே வந்து ஒரு யூனிக்கான ப்ராடக்ட் தேடணும்னு நினச்சிருப்பீங்க.
ஆமாம்,
நம்ம வீடியோ மூலியமாக இது கிடச்சிருச்சு. ஆக்சுவலாக இப்போது எப்படி இருந்தாலுமே அந்த ட்ரைனிங் வந்து நம்ம எடுத்து ஆகணும் இல்லைங்களா?
கண்டிப்பாக ஆகுங்க. ஆமாங்க, அடுத்தவங்க சொல்லிக் கொடுக்க முடியும்.
ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சிட்டா தான் அடுத்தவங்க நம்ம சொல்ல முடியும்.
ஆமாம் ஆமாம்
ஓகே ஓகே ஓகே. இப்போது மிஷினரி போகும்போது நீங்கள் ஒரு 3 to 7 lakhs வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லிக்கிறீங்க.
ஆமாங்க,
அதுக்கு ஏதோ ஒரு கவர்மெண்ட் சைடில் இஎம்ஐயோ இல்லை வந்து இந்த சப்சிடியோ ஏதோ ஒன்று பண்ணி தர முடியுமா?
இருக்குங்க. நீங்கள் லாஸ்ட்டு நீங்கள் 2 இயர்க்கு முதல்ல வந்தப்போ இதுக்கான லோனுக்கான இதே கிடையாது.
Okay okay.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிவிஷன்லேயும் லோன் ஓகே பண்ணிட்டாங்க.
சூப்பர்.
இப்போ வந்து எம்எஸ்எம்இ லோன்லேருந்து டிக்ல இருந்துங்க நபார்டு எல்லாத்துலேயுமே லோன் வந்து ஓகே பண்ணிட்டாங்க.
ம் ம் ம். ஓகே ஓகே ஓகே.
அது ஏரியா அவங்களோட இதை பொறுத்து மானியம் கிடைக்குதுன்னு வைங்களேன் உங்களுக்கு.
ம் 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 ம்.
இப்போ எக்ஸாம்பிள் எம்எஸ்எம்இ லோனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 25 to 30% வரலும், உங்களுக்கு 35% வரலும் சப்சிடி உங்களுக்கு கிடைக்குது உங்களுக்கு.
கிடைக்குது. ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க, கரண்ட்டுக்குமே சப்சிடிஸ் இருக்குது.
இருக்குது.
ஆமாம் ஆமாங்க, கரண்ட்டுக்குமே சப்சிடிஸ் இருக்குது.
அப்போ தைரியமாக நம்ம வந்து business பண்ணலாம்.
கண்டிப்பாக பண்ணலாம்.
ஷூர். கண்டிப்பாக சாரோட அட்ரஸ் ஆகட்டும் சரி, contact நம்பர் ஆகட்டும் சரி, கீழே இருக்குது, contact பண்ணிக்கோங்க. ஃபர்தராக நிறைய வீடியோஸ் நம்ம பார்ப்போம். ஏன்னா வந்து ஒரு யூனிக்கான ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்கக்கூடாது. அது இல்லாமல் வந்து இயற்கையோட ஒன்றி வாழணுன்றது நிறைய பேர்த்தோட ஆசை. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நான் ஹைஜீனிக்காக இருக்கணும், ஒரு இயற்கை ரீதியாகவே போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த business ஷூட் ஆகும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக ஃபர்தராக டீட்டெயில்ஸ் எதாக இருந்தாலுமே சாரோட நம்பருக்கு contact பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Bye bye friends. Thank you sir.